அனைவருக்கும் வணக்கம். One Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு பாதகாதிபதி பலம் பலவீனம். ஒரு ஜாதகத்தில் பாதகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் பலமாக இருக்கிறது நல்லதா, பலவீனமாக இருக்கிறது நல்லதா அப்படின்னா, பாதகாதிபதி பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பலம் பெறக்கூடாது. அப்படி பலம் பெற்று பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலே இருந்து அல்லது பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலே பார்த்து அதோடைய தசாபுத்திகள் நடக்கும் பொழுது பிரச்சனைகள் அதிகமாக ஜாதகருக்கு ஏற்படும். பலவீனம் அப்படிங்கிறது பாதகாதிபதி பலவீனமாக இருந்து அதோடைய தசாபுத்திகள் நடக்கும் பொழுது பாதகாதிபதியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். இவை எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவாக சொல்கிறது தான். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து முற்றிலுமாக பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. மொத்தத்தில் பாதகாதிபதி பலவீனமாக இருப்பது ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.